மேச ராசி நண்பர்களே, நீங்கள் இரவு நேரத்தில் பயணம் பண்ணுவீங்க. ஆடம்பரமான பொருளெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடம்பரத்தாக செலவு பண்ணுவீங்க. இவ்வளோ நிறம் கருப்பு நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அது வந்து எப்படின்னா, நீங்கள் ஆடம்பரம் செலவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சொகுசாக இருக்கிறதா செலவு பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் லக்ஸரியான காரணம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நண்பர்களே, இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல நீங்கள் வந்து வெற்றி கொள்ளுவீங்க. அதே மட்டும் இடம் மாற்றம் வீடு மாற்றம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு பழைய நினைவுகள் இல்லை பழைய வந்து நினைவுகள் மூலமாக உங்களுக்கு திறமைகள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இன்னைக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அது உங்களுக்கு தேடி வரும். இவ்வளோ நிறம் கருப்பு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு கல்யாணம் ஆகாமல இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதே மட்டும் ஆடம்பரமான செலவு, அதே மட்டும் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுவீங்க. இன்னைக்கு பணம் வந்து அளவுக்கு அதிகமாக புழங்கும். இன்னைக்கு நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு லாபத்துக்குரிய நாள்னு சொல்லலாம். மூத்த பெண்கள் மூலியமாக லாபம் வரதுக்கான இருக்குது. இல்லை வீட்டில் இருக்காங்க பெரியவங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து லாபம் வர இருக்குது. இல்லை கம்பெனியில் உள்ள பாஸ் மூலியமாக லாபம் வர மாட்டா இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு ஆரஞ்சு. துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து வேலை ஆரம்பிப்பீங்க. அதே மட்டும் இப்போ நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்களாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கச்சேரி இல்லை சினிமா அதுக்கெல்லாம் போவீங்க. இன்னைக்கு ஹாப்பியாக இருப்பீங்க. இன்னைக்கு என்ஜாய் தான் ஃபுல்லாக. இன்னைக்கு உள்ள நிறம் தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளில வருவீங்க. அதே மட்டும் இப்போ நீங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, அது வந்து நடக்கணும் அப்படின்னு. அது கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கும். அது மட்டும் கூடிய நாள் இன்னைக்கு. இன்னைக்கு எல்லாரும் மஞ்சள் நிறம். மகராசி நண்பர்களே, இன்னைக்கு வாழ்க்கை துணைக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும். அதே மட்டும் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறத வந்து புரிஞ்சுக்காமலே பேசுவீங்க. அதனால பல சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து மஞ்சள். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி தான். அதே மட்டும் வந்து திருமண பேச்சு உண்டாகும். அதே மட்டும் திருமணம் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அது இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். வெள்ளை வெள்ளை. மீனராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிப்புனா போயிட்டு வருவீங்க. ஏன்னா எல்லா கடனும் வந்து முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தில். இன்னைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். நன்றி.